மகாபாரதக் கதை பகுதி 10. கௌரவர்கள் அரக்கு மாளிகையில் தீ வைத்து பாண்டவர்களைக் கொல்வதற்கு சூழ்ச்சி செய்தனர். இது பற்றிய வீடியோவை முந்தைய பதிவில் பார்த்தோம். கௌரவர்களின் சூழ்ச்சி பற்றி தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள பகுதி 9ஐ கிளிக் செய்து வீடியோவை பார்க்கவும். இன்றைய வீடியோவில் அரக்கு மாளிகையில் இருந்து தப்பித்த பாண்டவர்களும் அவரது தாயும் கானகத்திற்கு சுரங்கப்பாதை வழியாக சென்று விடுகின்றனர். அங்கே பீமனுக்கும் அரக்கர் குலத்தைச் சார்ந்த இடும்பனுக்கும் சண்டை மூள்கிறது. இடும்பனின் தங்கையான இடும்பி பீமன் மீது காதல் வயப்படுகிறாள். சண்டையில் இடும்பன் இறக்க இடும்பி பீமனை திருமணம் செய்து கொள்கிறாள். இவர்கள் இருவருக்கும் ஒரு குழந்தையும் பிறக்கிறது. அக்குழந்தை யார் என்பதை பற்றிய முழுமையான கதையை இன்றைய வீடியோவில் பார்ப்போம். அரக்கு மாளிகையிலிருந்து வெளியேறிய வீமன் சகோதரர்களுடனும் தாயுடனும் ஒரு கானகத்தின் இடையே வந்து சேர்ந்தான். சுரங்க வழியின் முடிவு அந்த வனத்தில்தான் அவர்களை கொண்டு வந்து சேர்த்தது. தான் வைத்த நெருப்பு எங்கும் பரவி மாளிகையில் அழிவு உண்டாக்குவதற்கு முன்னால் சுரங்க வழியில் வெகு தொலைவு நடந்து சென்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தால் வீமன் தாய் சகோதரர் ஆகியோர்களோடு மிக விரைவாக நடந்து வந்தான். வழி நடந்த களைப்பும் இரவு நேரத்தின் உறக்கச் சோர்வும் அவர்களை பெரிதும் அலுத்துப் போகும்படியாகச் செய்தன. களைப்பு தீர ஓரிடத்தில் எல்லோரும் தங்கினார்கள். இரவின் அமைதியும் தனிமையும் எங்கும் நிறைந்திருந்த அச்சமயத்தில் மெல்லிய காற்றும் காட்டினது இதமான சூழ்நிலையும் வீமனைத் தவிர யாவரையும் உறக்கத்தில் ஆழ்ந்து போகச் செய்திருந்தது. பலவிதமான குழப்பம் நிறைந்த சிந்தனைகளால் அவன் மனம் கலக்கமுற்றிருந்த காரணத்தால் உடலில் களைப்பு இருந்தும் உறக்கம் அவனை நாடவில்லை. உறங்காமல் உடன் பிறந்தவர்களுக்கும் தாய்க்கும் காவலாக அமர்ந்து சிந்தித்துக் கொண்டிருந்தான். இவ்வாறு அவன் விழித்திருந்த போது அங்கே ஓர் வியப்புக்குரிய நிகழ்ச்சி நடந்தது. சிந்தனையில் மூழ்கிப் போயிருந்த அவன் சிலம்புகள் ஒலிக்க யாரோ நடந்து வரும் ஒலியைக் கேட்டு தலை நிமிர்ந்தான். ஆச்சரியகரமான ஒரு காட்சியை அப்போது வீமன் தன் எதிரே கண்டான். அழகே வடிவான இளம்பெண் ஒருத்தி அவனை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தாள். மயிலின் சாயலும் அன்னத்தின் நடையும் விளங்க அவள் நடந்து வந்து கொண்டிருந்த விதம் வீமனுடைய அடி மனத்தில் இனிய உணர்வையும் கவர்ச்சியையும் உண்டாக்கியது. வீமன் தலை நிமிர்ந்து தன்னை நோக்கியதும் அந்த பெண் சிரித்தாள். முத்து போன்ற வெண்பற்களின் ஒளி அவன் கண் வழி புகுந்து இதய உணர்வை கரைத்தது. வீமனுடைய மனதைப் பற்றிக் கொண்டிருந்த கலக்கம் நிறைந்த சிந்தனைகள் அந்தச் சிரிப்பின் மோகனத்திலே ஐக்கியமாகிவிட்டன. அவள் சிறிதும் தயங்காமல் வீமனை நெருங்கினாள். நீங்களெல்லாம் யார்? இந்த நள்ளிரவில் மனிதர்கள் நுழைவதற்கே அஞ்சும் இந்த காட்டில் எவ்வாறு நுழைந்தீர்கள்? உங்களுக்கு இந்நேரத்தில் இங்கு என்ன வேலை என்று தயக்கமின்றி வீமனை நோக்கி கேட்டாள். அவளுடைய கேள்விக்கு உடனடியாக பதில் கூறாமல் அவளையே உற்று நோக்கிக் கொண்டிருந்தான் பீமன். அப்பெண்ணை ஏற இறங்க ஒருமுறை கூர்ந்து நோக்கினான். பீமனுடைய அந்த பார்வை அவளை வெட்கப்பட்டு தலை குனிய செய்ய வைத்தது. அவளுடைய இதழ்களில் புன்னகை புலப்பட்டது.
அப்போது வீமன் கலகலவென்று சிரித்தான். எழுந்து அந்த பெண்ணின் அருகில் சென்று நின்று கொண்டான். அப்பெண்ணிடம், நீங்கள் யார் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா? இந்த பயங்கரமான காட்டில் இரவு நேரத்தில் தேவதை போல தோன்றும் உங்களுக்கு இங்கு என்ன வேலை என்று வீமன் கேட்டான். அவன் சிரித்துக்கொண்டே கேட்ட இந்த கேள்வி அவளை திகைப்புக்குள்ளாக்கிவிட்டது. அவளுடைய திகைப்பில் நாணமும் கலந்திருந்தது. வீமனுடைய சிரிப்பும் பதிலுக்கு பதிலாக கேட்கப்பட்ட குறும்புத்தனமான கேள்விகளும் அவள் இதயத்தை தழுவியது. வெட்கத்தோடு அவள் தலையை குனிந்து கொண்டே கூறிய விடைதான் அவனை சிறிதளவு திடுக்கிடச் செய்தது. நான் இந்த வனத்தில் வசிக்கும் கொடிய அரக்கனாகிய இடும்பன் என்பவனின் தங்கை. மனிதர்களைக் கொன்று தின்னும் கொடுமை நிறைந்தவன் என் தமையன். மனிதர்கள் எவரோ வந்திருக்க வேண்டும் என்பதை அனுமானித்து என் தமையன் என்னை இங்கு அனுப்பினான் என்று அந்த பெண் கூறினாள். வீமனுக்கு உண்மை புரிந்தது. ஆனால் அஞ்சவில்லை. அப்படியானால் உன் தமையனிடம் சென்று நாங்கள் இருக்கும் இடத்தைச் சொல்லி எங்களைக் கொல்லும்படி செய் என்று தன் திகைப்பை மறைத்துக் கொண்டு சிரித்தவாறே அவளை ஏறிட்டு பார்த்தான் வீமன். அவள் அனுதாபமும் அனுராகமும் ஒருங்கே வந்து திகழும் நோக்கு ஒன்றை அவன் மேல் செலுத்தினாள். உங்களை தேடிக் கொண்டு வருகிற போது கொல்ல வேண்டும் என்ற குருதி வெறியோடுதான் வந்தேன். ஆனால் இப்போது என்று கூறிக்கொண்டே அவள் தலை கவிழ்ந்து தன் கால் விரல்களால் நிலத்தில் கோலமிட்டாள். ஆனால் என்ன? இப்போது மனம் மாறிவிட்டதா என்று பீமன் கேட்டான். ஆமாம், என் மனத்தை நீங்கள் மாற்றிவிட்டீர்கள். உங்களை அழைத்துக் கொண்டு இந்த வனத்தையும் இதில் கொடுங்கோல் ஆட்சி புரியும் என் தமையனையும் விட்டுவிட்டு எங்காவது ஓடிப் போய்விடலாம் போலிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் என் தமையன் இங்கே வந்துவிடுவான். அவன் வந்தால் உங்களையெல்லாம் உயிரோடு தப்புவிடமாட்டான். பேசாமல் என்னோடு புறப்பட்டு விடுங்கள். நாம் இருவரும் என் தமையனுக்கு தெரியாமல் அருகில் உள்ள ஒரு மலைச்சிகரத்துக்கு ஓடிப் போய்விடலாம். உங்கள் அழகு அழிவதை என்னுடைய இந்த கண்களால் காண முடியாது. வாருங்கள், உடனே ஓடிவிடலாம் என்று கையை பிடித்து இழுக்காத குறையாக வீமனை கெஞ்சினாள் அவள். பெண்ணே, இதோ உறங்கிக் கொண்டிருக்கும் என் சகோதரர்களையும் தாயையும் அனாதையாக விட்டுவிட்டு உன்னோடு ஓடி வருவதற்கு என் அறிவு மங்கி போய்விடவில்லை. உன் தமையன் வரட்டும். அவன் கையால் நாங்கள் அழுகிறோமா அல்லது என் கையால் அவன் அழுகின்றானா என்பதை நீயே நேரில் காண்பாய் என்று வீமன் ஆத்திரத்தோடு கூறினான். அவன் இவ்வாறு கூறி முடிக்க அந்த காடே அதிரும்படியாக கூக்குரலிட்டுக் கொண்டு தரை நடுங்க யாரோ அந்த பக்கமாக நடந்து வரும் ஒலி கேட்டது. வந்தது வேறெவருமில்லை, இடிம்பன்தான். அவனுடைய நெருப்புக் கங்கு போன்ற கண்களையும் யானை கொம்புகள் போன்ற பெரும் பற்களையும் மலை போன்ற உடலையும் வீமனைத் தவிர வேறு எவரும் பார்த்திருந்தால் நடுங்கி இறந்து போயிருப்பார்கள். ஆனால் வீமனோ தன்னை போருக்கு சித்தம் செய்து கொண்டான். அளவற்ற துணிவுணர்ச்சி அவன் உள்ளத்திலும் உடலிலும் திரண்டு நின்றது.
அங்கே வந்த இடும்பனின் கண்களிலே முதலில் அவன் தங்கையே தென்பட்டாள். வீமனை நோக்கி நாணத்துடனே தலை குனிந்து நின்ற நிலையை அவன் விளக்கமாக புரிந்து கொண்டான். ஏற்கனவே சிவந்திருந்த அவன் விழிகள் இன்னும் சிவந்தன. கோபத்தில் தன் தங்கையிடம், இடிம்பி, பெண் புலி ஆண்மானின் மேல் பாய்வதை மறந்து காதல் கொள்ளத் தொடங்கிவிட்டதா? உன் நிலை எனக்கு புரிகிறது. ஆனால் உன் காதலனை நான் உயிரோடு விட்டுவிடுவேன் என்று நினைக்காதே. உன் காதலனை எனக்கு உணவு என்றாக்குகிறேன் என்று கூறிக்கொண்டே வீமனை நோக்கிப் பாய்ந்தான் இடிம்பன். அந்தப் பாய்ச்சலை எதிர்பார்த்து அதை சமாளிக்க தயாராயிருந்தான் வீமன். இருவருக்கும் போர் தொடங்கியது. அரக்கனை எதிர்க்கிற துணிவும் உனக்கு உண்டா? இப்போது உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று தன் இடிக்குரலில் முழங்கிக் கொண்டே பாய்ந்து பாய்ந்து போர் செய்தான் இடிம்பன். இந்த கலவரமும் ஒலியும் பாண்டவர்களை எழுப்பிவிட்டது. குந்தியும் எழுந்துவிட்டாள். சகோதரர்களும் குந்தியும் வியப்புடன் ஒருபுறம் நின்று போர்க் காட்சியைக் கண்டனர். இடிம்பியும் மற்றோர் புறம் நின்று கண்டாள். இடும்பனைப் போல் வாய் முழக்கம் செய்யாமல் போரில் தன் சாமர்த்தியத்தைக் காட்டி அவனை திணறச் செய்து கொண்டிருந்தான் வீமன். இடிம்பன் தன்னுடைய மதிப்பீட்டிற்கும் அதிகமான பலத்தை வீமனிடம் கண்டதனால் மலைத்தான். ஒரு புறம் தன் தமையன் தவறுகிறானே என்ற பாசமும், மறுபுறம் தன் உள்ளங்கவர்ந்தவன் நன்றாகப் போர் புரிகின்றானே என்ற ஆர்வமும் இடிம்பியின் மனத்திலே மாறி மாறி எழுந்தன. வீமனிடத்தில் அவளுக்கு ஏற்பட்ட காதல் சகோதர பாசத்தையும் மீறி வளருவதாக இருந்தது. வீமன் தன் கைவன்மை முழுதும் காட்டி போர் புரிந்தான். மலைச்சிகரங்களிடையே கொத்து கொத்தாகப் பூத்திருக்கும் செங்காந்தள் பூக்களைப் போல இடிம்பனின் பருத்த மார்பிலிருந்து இரத்தம் பீறிட்டுக் கிளம்பியது. இடிம்பன் பயங்கரமாக அந்த காடு முழுவதும் எதிரொலிக்கும்படியாய் அலறிக்கொண்டே வேரற்ற மரம் போல கீழே சாய்ந்தான். வீமன் நிமிர்ந்து நின்றான். தன் புதல்வன் பெற்ற இந்த அரிய வெற்றி குந்தியை மனமகிழச் செய்தது. சகோதரர்களும் பாராட்டி மகிழ்ந்தனர். இடிம்பி தன் தமையனின் உடலைக் கட்டி புரண்டு கதறி எழுது கொண்டிருந்தாள். மகிழ்ச்சியும் சோகமுமாக இரண்டுணர்வுகளும் நிரம்பி வழியும் நெஞ்சுடன் பாண்டவர்களும் குந்தியும் அங்கிருந்து காண அழுது தவித்துக் கொண்டிருந்தாள் அந்த இளநங்கை. அப்போது இரவு படிப்படியாக கழிந்து கிழக்கு வெளுக்கத் தொடங்கியிருந்தது. வைகறையின் குளிர்ந்த காற்றும் பறவைகளின் பலவிதமான ஒலிகளும் கதிரவன் உதிப்பதை அறிவித்தன. நேரம் வளர வளர கிழக்கே அவன் வட்ட வடிவம் சிறிது சிறிதாக வளர்ந்து மேலே எழுந்தது. பொழுது விடிந்த பின்பும் வீமன் முதலியவர்களை விட்டு பிரிய மனமில்லாமல் தமையன் இறந்த துயரத்தையும் மறந்து அங்கேயே தயங்கி தயங்கி நின்றாள் இடிம்பி. அவள் உள்ள கருத்து வீமனுக்கும் தெரிந்தது. அந்த கருத்தை வரவேற்கும் கவர்ச்சியும் அனுதாபமும் கூட அவனுக்கும் இருந்தது. என்றாலும் சந்தர்ப்பம், சூழ்நிலை முதலியவற்றை உத்தேசித்து இடிம்பியிடம், பெண்ணே, உன் உள்ள கருத்து எனக்கும் புரிகிறது. ஆனால் என் தமையன் திருமணமாகாதவன். இந்நிலையில் உன்னை நான் அங்கீகரிக்க இயலாமைக்கு வருந்துகின்றேன். தவிர இன்னோர் தடையும் உண்டு.
நாங்களோ மானிடர்கள். நீயோ காட்டில் கொடிய வாழ்க்கையும் கடும் இயல்புகளும் கொண்டு வாழ்ந்தவனின் தங்கை என்று கூறி இழுத்து தயங்கி நிறுத்தினான் வீமன். இடிம்பி கண்ணீர் விட்டு அழுதாள். ஏமாற்றம் அவள் இதயத்தை பிழிந்தெடுத்தது. உடன் பிறந்தவனை பறி கொடுத்த துயரத்தை விட வீமனின் அன்பை பறி கொடுத்த துயரமே அவளை பெரிதும் வருத்தியது. அவள் குந்தியின் காலடியில் வந்து விழுந்தாள். தனக்கு சரணளிக்குமாறு கெஞ்சினாள். குந்தி மனம் இறங்கினாள். தருமன் முதலிய சகோதரர்களும் இடிம்பியின் நிலைக்கு இறங்கினார்கள். சகோதரர்களும் குந்தியும் கூறிய பின் வீமன் இடிம்பியை ஏற்றுக்கொண்டான். அவர்கள் விருப்பப்படியே அவளை காந்தர்வ விவாகம் புரிந்து கொண்டான். தருமனின் அனுமதி பெற்று இந்த விவாகத்தை வீமனுக்கு செய்வித்தாள் குந்தி. இந்த மகிழ்ச்சி நிறைந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்ள வந்தவர் போல அன்று வியாச முனிவர் அவர்களை காண வந்தார். இந்த காட்டில் இனிமேலும் தங்காதீர்கள் என்று கூறி அவர்கள் சென்று தங்குவதற்கு வேறிடம் கூறினார் அவர். பாண்டவர்களும் குந்தி, இடிம்பி ஆகியவர்களோடு அவர் கூறிய இடத்திற்கு புறப்பட்டுச் சென்றனர். வியாசருக்கு நன்றி கூறி விடை பெற்றுக் கொண்டு சென்றார்கள். புதிதாக அவர்கள் வந்த இடம் சாலிகோத்திர முனிவர் என்பவருடைய ஆசிரமம் இருந்த வேறோர் வனம் ஆகும். இந்த வனத்தில் அவர்கள் பல நாள் தங்கியிருந்தார்கள். வீமனுக்கு இடிம்பியிடம் கடோர்கசன் என்ற புதல்வன் ஒருவன் இந்த வனத்தில் பிறந்தான். மனம் ஒருமித்த காதலர்களான வீமனும் இடிம்பியும் இங்கே ஒருவரையொருவர் பிரிய நேர்ந்தது. ஆனால் மனோதிடம் வாய்ந்தவளாகிய இடிம்பி புதல்வன் கடோர்கசனின் அழகிய தோற்றத்தில் இந்த பிரிவை மறக்க முயற்சி செய்தாள். வீமன் விரும்பும்போது அவளை வந்தடைவதாக கூறிவிட்டு இடிம்பியும் கடோர்கசனும் பிரிந்து சென்றனர். அவர்கள் பிரிவு வீமன் முதலியோர் மனதை வருத்தினாலும் தங்கள் கடமைகளையும் துயரம் நிறைந்த சூழ்நிலைகளையும் எண்ணி மனத்தை ஆற்றிக் கொண்டனர். பின்பு அவர்கள் அந்தணர்கள் போல உருமாறிய தோற்றத்துடன் வேத்திரகியம் என்ற நகருக்குப் போய்ச் சேர்ந்தார்கள். அந்தணர்கள் நிறைய வசிக்கும் அவ்வூரிலே பாண்டவர்களுக்கும் குந்திக்கும் அன்பான வரவேற்பு கிடைத்தது. ஊரார் போட்டியிட்டுக் கொண்டு பாண்டவர்களை விருந்தினர்களாகப் பேணினர். நல்லியல்பு மிக்க அந்தணர் ஒருவர் வீட்டில் அவர்கள் அங்கே தங்கி வசிப்பதற்கும் இடம் கிடைத்தது.